என்ன எடுத்துக்கிட்டீங்களா? ஓகேவா? Okay okay madam.
இல்ல, அது
ஏதாவது சொல்ல ஏதாவது கேட்பீங்களா என்ன?
ஆ, நான் கேட்டேன். தினசரி படம் அதை பற்றி ஒரு சின்ன நீங்கள் சொல்லுங்க, நான் கேட்குறேன்.
ஓகே, இப்போ தினசரி படம் இன்னைக்கு ப்ரெஷ் ஷோ படம் பார்த்துட்டு இருக்கோம். பாதி படம் பார்த்துருக்கோம். நல்லா வந்திருக்கு படம். இந்த காலத்துக்கு தேவையான ஒரு படம். சிந்தியான ஒரு ப்ரொடியூசர், ஒரு அயர்ன் லேடி யூஎஸ்லேருந்து வந்து இங்கே படம் எடுக்கிறாங்க, ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களே ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. சங்கர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸ்ரீகாந்த் சார் ஹீரோவாக பண்ணியிருக்காரு. நான், எம்எஸ் பாஸ்கர், வினோதினி, சாம்ஸ் எல்லாரும் நல்ல நல்ல கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கோம். நல்ல படம், இந்த காலத்துக்கு தேவையான படம். இப்போ இருக்கிற இந்த ஸ்கேம்லேருந்துலாம் ஒன்று ரெண்டு ஸ்கேம்லேருந்தாவது அட்லீஸ்ட் நீங்கள் பொழைச்சு போங்க, பொழைச்சிக்கோங்க, எப்படி பொழைக்கணும் அதெல்லாம் சொல்லி கொடுக்குற படம் அது. கண்டிப்பாக தியேட்டரில் போய் இந்த படத்தை பாருங்கள். படத்தை சக்ஸஸ் பண்ண வைங்க. இதை நல்ல சக்ஸஸ் ஆச்சுன்னா இது மாதிரி நிறைய ப்ரொடியூசர்ஸ் வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே நம்ம கிட்ட படம் எடுப்பாங்க. நம்ம மக்கள் நல்லா வாழ்வாங்க. அதை மனசுல வச்சுட்டு எல்லாரும் தியேட்டரில் போய் இந்த படத்தை பாருங்க. Thank you.
Ilaiyaraaja music கேட்கும்போது என்னென்ன மெமரிஸ் போச்சு? நிறைய படத்துல சாங்ஸ் போட்டாரு.
ஆமா, அவரோட படத்துல இருந்து சாங்ஸ் எல்லாம் கேட்கும்போது அப்படியே என்ன சொல்றது, அந்த அந்த காலங்களுக்கே போயிட்டோம். அவ்வளோ இனிமையா இருக்கு. இன்னும் ராஜா சார் சோர்ந்து போகல, இன்னும் ஃபர்ஸ்ட் கிளாஸா பாடி இன்னும் நல்லா பாடல்கள்லாம் போட்டிருக்காரு படத்துல. ராஜா சார் ராஜா சார் தான் என்னைக்கா இருந்தாலும்.
ஹீரோயின் மேடம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு படம் பண்ணி தோல்வி அடைஞ்சா நம்ம ஊர்ல ஆனது போயிடுவாங்க. இவங்க திரும்பி எந்திரிச்சு வந்து மறுபடியும் படம் பண்ணுறாங்க.
அதனாலதான் சொல்றேன், அந்த அயர்ன் லேடியா தான் அவங்க பேரு. செட்ஸ்லலாம் அவங்க ஒரு பெரிய ஹீரோயின், இவ்வளோ பெரிய ப்ரொடியூசர், அதெல்லாம் அவங்க காமிச்சிக்கவே மாட்டாங்க. ரொம்ப டவுன் டு எர்த்தா இருப்பாங்க. இது மாதிரி ப்ரொடியூசர்ஸ்லாம் நல்லா வளர்ந்து நல்ல நல்ல படங்கள் கொடுப்பாங்க. அந்த நம்பிக்கையில இந்த படத்தை கண்டிப்பா நீங்க வெற்றி பெற செய்யணும்.
எவ்வளோ பெரிய தைரியமான லேடியை வந்து இப்போ ட்ரோல் பண்ணுறாங்க. அது எவ்வளோ பெரிய தப்பு.
ரொம்ப தப்பு. தயவு செஞ்சு ட்ரால் பண்ணாதீங்க. ட்ரால் பண்றது ரொம்ப ஈஸிங்க. அது அது மாதிரி அவங்கள மாதிரி சக்சஸ் பண்ணி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க ட்ரால் பண்ணுங்க. யாரை வேணாம். ட்ரால் பண்றது ரொம்ப ஈஸி. பட் அது மாதிரி அவங்கள மாதிரி நிறைய ஹேர்டில்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணி வெளியில வருதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அவங்க நிறைய ஃபேஸ் பண்ணி வந்திருக்காங்க.
ஒரு தனி பெண்மணி வந்து இவ்வளோ தூரம் வந்து ஒரு ஃபீனிக்ஸ் பண்ண மாதிரி சேனலுக்கு ஏற்ற மாதிரி அப்படி படம் பண்ணிருக்காங்க.
கரெக்ட்.
இந்த படத்தில் அவங்களோட இது உங்களுக்கு பார்க்கும்போது எந்த அளவுக்கு இருக்கும்?
இல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சது அவங்களோட அந்த முயற்சி, விடாமுயற்சி. அதுதான். ஒரு படம் தோல்வி அடைஞ்சா கூட இன்னொரு படம் எடுத்து நான் வெற்றி படமா கொடுப்பேன்னு ஒரு டீமை வச்சு ஒவ்வொருத்தட்டையும் அவங்களே பேசி ஒவ்வொரு ஆர்டிஸ்டையும் அவங்க பேசுறாங்க. நான் இது மாதிரி வந்து பண்ணியிருக்கேன், எனக்காக ஒரு படம் பண்ணி கொடுங்க அப்படின்னு எல்லாரோடையும் கனெக்ட் வச்சுக்கிறாங்க. எல்லாரோடையும் ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க. ட்ரால் பண்றதுனாலலாம் அவங்க அப்படிலாம் ரொம்ப க்ஷீணிச்சு போயிட மாட்டாங்க. எல்லாத்துலயும் எழுந்து நிற்பாங்க அவங்க, ஃபீனிக்ஸ் பறவை. அந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் நமக்கு தேவை. அதனால ட்ரால் பண்ணி அவங்கள வெளியில அனுப்பிச்சிடாதீங்க தயவு செஞ்சு.
இப்போ கூட கேட்டேன், என்ன மேடம் இப்படி இப்போ இது பண்ணாங்க, இந்த படத்தை வேறு பண்ணிக்கோங்க, அடுத்த படம் ஸ்கிரிப்ட் ரெடியாக இருக்குன்றாரு.
<laughs> கண்டிப்பா மேல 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 படம் பண்ணிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிறாங்க. அங்க போய் சம்பாதிப்பாங்க, சம்பாதிச்சுட்டு வந்து இங்க படம் பண்ணுவாங்க. எவ்வளவு பெரிய விஷயம். அது மாதிரி ப்ரொடியூசர்ஸை என்கரேஜ் பண்ணுங்க.
Thank you.
Thank you.
Sir, இந்த ஃபோட்டோ எங்களுக்கு வந்தோம்.
எல்லாமே இன்னும் நீங்கள் நீங்கள் இன்னும் பார்க்கல, போய் பாருங்க.
சார் நில்லுங்க சார், நிற்காதீங்க சார்.
நாங்கள் அது.